எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
நவக்கிரகங்களில் சூரியனுக்கென அமையப்பெற்றுள்ள சிவசூரிய பெருமான் திருக்கோவில் சூரியனார் கோவில் கிராமத்தில் அமைந்துள்ளது. பழமையான இந்த கோயில் திருப்பணி நடைபெறும் நிலையில் மாசி மாத சிறப்பு வழிபாடுகள் மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி சிறப்பு அலங்காரத்தில் சூரிய பகவான் பக்தர்களுக்கு தங்க கவச அலங்காரத்தில் காட்சி கொடுத்தார். தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சூரிய பெருமானை வணங்கி சென்றனர். சூரியனார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் விளக்கேற்றி வைத்து தங்களுடைய வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டி மனமுருக பிரார்த்தனை செய்து செல்கின்றனர்.